உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் வரக்கூடிய தைப்பூசம் செவ்வாய்க்கிழமை வருகிறது. மிகவும் விசேஷமான இந்த நாளில் வீட்டில் பால் இருந்தால் உடனே இதை செய்யுங்கள். என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். முருகப்பெருமான் அப்படின்னு சொன்னாலே அவருக்கு ஒரு சில நாட்கள் ரொம்ப விசேஷமான ஒன்று. அதுல இந்த தைப்பூசமும் ஒன்று. தை மாதத்துல பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாள்ல தான் இந்த தைப்பூசம் அப்படின்றது வரும். இந்த தடவை பிப்ரவரி 11ஆம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமையே வருது. அப்போ பூச நட்சத்திரம் நமக்கு அன்னைக்கு பாத்தீங்கன்னா 10ஆம் தேதி அன்னைக்கு காலையில 6 மணிக்கெல்லாம் தொடங்கிடுது. அப்போ அன்னைக்கு சாயந்தரம் 6:34 மணிக்கு முடியுது. சோ அந்த முடிவடையக்கூடிய நேரத்துல நம்ம தைப்பூசத்துக்கு அன்னைக்கு என்னென்ன வழிபாடுகள் செய்யணுமோ அதை செய்யறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்க அன்னைக்கு காலையில சீக்கிரமா எழுந்து குளிச்சுட்டுலாம் முடிச்சுட்டு முருகன் படம் வச்சிருக்கீங்கன்னா அதை நல்லா சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. இதுவே முருகன் சிலை வச்சிருக்கீங்க அப்படின்னா அதையும் நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. முக்கியமா இந்த நாள்ல நீங்க விரதம் இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. காலையில 6 மணிக்கு முருகனுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு பாலபிஷேகமோ எதுவோ நீங்க பண்ணிட்டு அவருக்கு பிடித்தமான ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைங்க. காலையில எழுந்துச்சு அந்த படத்துக்கு சந்தன குங்குமம் வச்சுட்டு நீங்க சிகப்பு நிற மாலை, ஏன்னா அவருக்கு சிகப்பு அப்படின்றது உகந்ததுன்றனால சிகப்பு நிறத்துல இருக்கக்கூடிய பூக்கள் வச்சு நீங்க மாலை போடுங்க. கண்டிப்பா சிலை இருந்தது அப்படின்னா பால் அபிஷேகம் செய்யுங்க. இல்ல அப்படின்னா உங்க வீட்டுல ஒரு டம்ளர் பால் இருக்கு அப்படின்னா அந்த பாலை முருகனுக்கு வச்சு நீங்க நெய்வேத்தியமா வச்சு வழிபாடு பண்ணுங்க. அப்புறமா அன்னைக்கு எதுவுமே சாப்பிடாம விரதம் இருந்து நீங்க வழிபடலாம். அப்படி இல்லைன்னா பால் பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு விரதத்தை தொடங்கலாம். அன்னைக்கு முருகனுக்கு உகந்த கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், கந்தர் அனுபூதி, இந்த மாதிரி முருகனுக்கு உகந்த பாடல்கள், ஸ்லோகங்கள் இதெல்லாமே நீங்க சொல்லிட்டு விரதத்தை தொடங்கி சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா சாயந்தரம் விரதத்தை முடிக்கலாம். அவருக்கு ஏதாவது ஒரு இனிப்பு நெய்வேத்தியமா வைங்க. இப்ப குழந்தை வரம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, கல்யாணம் பிரச்சனையா இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க, kadanthollai இருக்கவங்க அன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடுகள் செய்யலாம். முக்கியமா சாமி கும்பிட்டு விரதம் இருக்கிறவங்க பால் அபிஷேகம் பண்ணுங்க. இல்லைன்னா ஒரு டம்ளர் இனிப்பு வச்சு பண்ணுங்க. முருகனுக்கு சிகப்பு நிற மலர்கள் மறக்காம வைங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.